எல்லோருக்கும் வணக்கம். Trichy Alagiya Manavala perumal கோவிலை பற்றி பார்ப்போம். இந்த கோவில் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இரண்டாவது திவ்ய தேசம். இங்குள்ள மூலவரின் பெயர் அழகிய மணவாள பெருமாள். தாயார் கமலவல்லி தாயார், உறையூர் வள்ளி தாயார். தீர்த்தம் கல்யாண தீர்த்தம், சூரிய புஷ்கரணி, குடமுருட்டி நதி. விமானம் கல்யாண விமானம். தல விருட்சம் புன்னை மரம். இங்கே மங்களாசாசனம் செய்திருப்பவர்கள் குலசேகர ஆழ்வார், திருமங்கை ஆழ்வார். முன்பு கோவில் திருக்கோழி என்ற இடத்தில் இருந்தது. இப்போது அது உறையூர் என்று அழைக்கப்படுகிறது. இந்த கோவிலின் தல வரலாறை பார்ப்போம். முன்பு ஒரு காலத்தில் நந்த சோழன் என்ற மன்னன் வாழ்ந்து வந்தான். இந்த நகரை தலைநகராக கொண்டு சோழ நாட்டை ஆண்டு வந்தான். அவன் தர்மவர்மாவின் வம்சத்தில் வந்தவன். அவன் சிறந்த பக்தி உள்ளவனாக திகழ்ந்து வந்தான். அரங்கனுக்கு தொண்டு செய்வதையே தன் வாழ்நாளின் பெரும் பேராக கருதி வந்தான். ஆனால் அவனுக்கு புத்திர பாக்கியம் இல்லாததால் பெரும் வருத்தமடைந்தான். பெருமாள் அவனுடைய பக்தியை மெச்சி அவனுக்கு திருவருள் செய்ய எண்ணம் கொண்டார். தன்னுடைய பிராட்டியே அவனுக்கு மகளாக பிறக்க அருளினார். பிராட்டியும் மனமகிழ்ந்து உறையூரில் தாமரை ஓடையில் தாமரை மலரில் சிறு குழந்தையாக அவதரித்தாள். வேட்டைக்கு சென்ற நந்த சோழன் அந்த குழந்தையை பார்த்தான். தாமரையில் வந்ததால் அந்த குழந்தைக்கு கமலவல்லி என்று பெயரிட்டு வளர்த்து வந்தான். அந்த குழந்தையும் நன்கு வளர்ந்து மனப்பருவத்தை எய்தியது. ஒரு நாள் கமலவல்லி தன் தோழிகளுடன் வனத்திற்கு உலாவ சென்றாள். அப்போது அரங்கநாதன் அங்கு தன் குதிரை மீது ஏறி வேட்டைக்கு வந்தார். கமலவல்லி அவரை கண்டதும் அவர் அழகில் மயங்கி வியப்படைந்தாள். யாரோ இவர் என்று கருதினாள். பெருமாள் தன் திரு உருவத்தை காட்டி மறைந்தார். கமலவல்லியோ அவரை மறக்க முடியாமல் அவர் மீது காதலும் பக்தியும் கொண்டாள். தன்னுடைய மகளின் நிலை கண்டறிந்த நந்த சோழன் அதற்கு என்ன காரணம் என்று தெரியாமல் திகைத்தான். மனம் வருந்தினான். எம்பெருமானிடம் முறையிட்டான். அவர் கனவில் தோன்றி, யாம் பிள்ளையில்லாத உன் மனக்குறையை போக்கவே பிராட்டியை உனக்கு திருமகளாக அனுப்பி வைத்தேன். நீ உன் மகளை என் சன்னதிக்கு அழைத்து வா, நான் அவளை ஏற்றுக்கொள்கிறேன் என்று திருவாய் மலர்ந்தார் பெருமாள். அதை கேட்டதும் மன்னன் மனம் மகிழ்ந்தான். நகரை அலங்கரித்தான். கமலவல்லியை திருமண கோலத்தில் திருவரங்கம் அழைத்து வந்தான். அந்த கோவிலின் கருவறையில் எழுந்தருளியுள்ள பெருமாளுடன் கமலவல்லி கலந்தாள். மன்னரும் அவனுடன் வந்திருந்த மற்றவர்களும் காண கிடைக்காத காட்சியை காணும் பேறு பெற்றார்கள்.
அதன் பிறகு நந்த சோழன் திருவரங்க கோவிலுக்கு கணக்கற்ற திருப்பணிகள் செய்தான். பின்னர் உறையூர் வந்து கமலவல்லி அழகிய மணவாளன் திருமண நினைவாக ஒரு பெரிய கோவிலை கட்டினான். திருவரங்கத்தின் அரங்கநாதனே அழகான மாப்பிள்ளையாக வந்ததால் இங்கு அழகிய மணவாளன் என்னும் திருநாமம் பெற்றார். இந்த நிகழ்ச்சி துவாபர யுகத்தின் இறுதியில் நடந்தது என்று புராண வரலாறு சொல்கிறது. அதை பெருமாளின் அருள் என்று உணர்ந்த ஆதித்த சோழன் அந்த கோழியின் பெயரால் இந்த ஊருக்கு திருக்கோழி என்று பெயரிட்டான். இந்த கோவிலின் சிறப்புகளை பார்ப்போம். இங்கே பெருமாள் வடக்கு நோக்கி நின்ற திருக்கோலத்தில் அழகிய மணவாளன் என்னும் திருநாமத்துடன் எழுந்தருளியுள்ளார். தாயார் திருமண கோலத்துடன் கமலவள்ளி நாச்சியார் மற்றும் உறையூர்வள்ளி நாச்சியார் என்னும் திருநாமங்களுடன் அருள்பாலிக்கிறாள். கமலவள்ளி நாச்சியார் அவதரித்த தலம் என்பதால் இங்கே அவளே பிரதானம். இவளது பெயரில் இத்தலம் நாச்சியார் கோயில் என்றும் அழைக்கப்படுகிறது. பன்னிரு ஆழ்வார்களில் ஒருவராகவும் பெருமாளுடன் கலக்கும் பேறு பெற்றவராகவும் விளங்கிய திருப்பான் ஆழ்வார் அவதரித்த திருத்தலம். இந்த கோவிலில் திருப்பான் ஆழ்வாருக்கு தனி சன்னதி இருக்கிறது. பிரகாரத்தில் நம்மாழ்வார் ராமானுஜருக்கு தனி சன்னதிகள் உள்ளது. கோயில் கோபுரம் ஐந்து நிலை உடையது. மூலஸ்தானத்தில் அழகிய மணவாள பெருமாளும் கமலவல்லி தாயாரும் திருமண கோலத்தில் நின்றபடி காட்சி தருகிறார்கள். ரெங்கநாதரே தாயாரை மணந்து கொண்டதால் இங்கு சுவாமி தாயார் இருவரும் அவரை பார்த்தபடி வடக்கு திசையில் நோக்கியிருக்கிறார்கள். மூலஸ்தானத்தில் தாயார் மட்டுமே உற்சவராக இருக்கிறாள். பெருமாள் உற்சவர் இல்லை. பொதுவாக பெருமாள் கோவில்களில் குங்கும பிரசாதம் கொடுப்பார்கள். ஆனால் இங்கு சந்தனம் பிரசாதம் கொடுக்கப்படுகிறது. துவாபர யுகம் முடிந்தது. கலியுகம் தோன்றிய காலத்தில் உறையூரில் மண் மழை பெய்தது. அதனால் உறையூரே மூழ்கிவிட்டது. அதன் பிறகு ஒரு சோழ மன்னன் இந்த கோவிலை கட்டி இங்கு திருமண கோலத்தில் அழகிய மணவாளனையும் கமலவள்ளி தாயாரையும் அமைத்தான். ஒரு முறை உறையூரை ஆண்ட ஆதித்த சோழன் பட்டத்து யானை மீது உலா வந்தான். அப்போது அவனுக்கு இந்த ஊரின் பெருமையை உணர்த்த பகவான் எண்ணினார். அவர் வில்வ மரத்தின் நிழலில் கீழ் மேய்ந்து கொண்டிருந்த கோழியை ஏவினார். அது மிக வேகத்துடன் பறந்து சென்று அந்த பட்டத்து யானையை எதிர்த்து போர் புரிந்தது. தன் அலகினாலும் கால்களினாலும் யானையின் கண்களை குத்தி குருடாக்கி புறமுதுகிட்டு ஓட செய்தது. வைகுண்ட ஏகாதசி அன்று அனைத்து வைணவ தலங்களிலும் சொர்க்க வாசலை கடந்து பெருமாள் தான் வருவார். ஆனால் இந்த கோவிலில் மட்டும் இங்கு மாறுபட்டு தாயார் சொர்க்க வாசல் கடக்கும் நிகழ்ச்சி மாசி மாதம் தைப்பிறை ஏகாதசி நாளில் நடைபெறுகிறது. வைகுண்ட ஏகாதசி அன்று இங்கு சொர்க்க வாசல் திறப்பதில்லை.
ஸ்ரீரங்கத்தில் நடக்கும் பங்குனி விழாவின் போது உற்சவர் நம்பெருமாள் ஒரு நாள் இத்தலத்திற்கு எழுந்தருள்வார். நாச்சியாருடன் சேர்த்தியாக காட்சி தருவார். கமலவல்லி பங்குனி மாதம் ஆயில்ய நட்சத்திரத்தில் அவதரித்தாள். எனவே ஆயில்ய நட்சத்திரத்தில் இந்த விழா நடக்கிறது. அன்று அதிகாலை ஸ்ரீரங்கத்தில் இருந்து நம்பெருமாள் பல்லக்கில் காவிரி கரையில் உள்ள அம்மா மண்டபம், காவிரி, குடமுருட்டி நதிகளை கடந்து இந்த கோவிலுக்கு வருவார். அப்போது இந்த ஊர் பக்தர்கள் வழி நெடுகிலும் வாழை மரங்களை கட்டி வாசலில் கோலம் போட்டு மணமகனுக்கு வரவேற்பு கொடுப்பார்கள். திருமங்கையாழ்வார் ஒரே ஒரு பாசுரத்தால் இந்த திவ்ய தேசத்தை மங்களாசாசனம் செய்திருக்கிறார். அவரும் கோழி என்று இந்த ஊரின் பெயரை மட்டுமே குறிப்பிட்டுள்ளார். குலசேகர பெருமாள் சேர, சோழ, பாண்டிய நாடுகளை ஆண்டபோது இந்த உறையூரை தலைநகராக கொண்டிருந்தார் என்பது அவர் பாசுரத்தால் அறிய முடிகிறது. இந்த கோவிலுக்கு வந்து அழகிய மணவாள பெருமாளையும் கமலவல்லி தாயாரையும் தரிசனம் செய்தால் திருமணம் சீக்கிரம் கைகூடும் என்பது நம்பிக்கை. நாமும் அழகிய மணவாள கோவிலுக்கு வந்து பெருமாளையும் கமலவல்லி தாயாரையும் தரிசனம் செய்தால் நிச்சயம் அவர்களின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.